நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இந்திரா ஜெயா பேசுனதை நினச்சே ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு திடீர்னு கௌதமோட ஞாபகம்லாம் வந்துடுது. கௌதம், இந்த இடத்துல நீ இருந்திருந்தானே எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்ப, அத்தை என்னை அவங்க மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க, அதுக்கும் மேலே என்னை வந்துட்டு அவ்வளோ புகழ்ந்தாங்க, இதை நான் உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கணும் முதல்ல, நானாக நீ என்னை புரிஞ்சுக்காம இந்த இடத்த விட்டு போயிட்டே கௌதம், எப்போ கௌதம் வருவ, ப்ளீஸ் கௌதம் வேமா வா கௌதம், உன்னை நான் பார்க்கணும், என்னை ஏந்திக்க கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு ஃபோட்டோ பார்த்தே அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து அடுத்த நாள் காலையில் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் வீட்டில் வந்துட்டு ஒரு மீட்டிங்கை போட்டுட்டு இருக்க ராகினி சொல்கிறாங்க, அக்கா எதுக்குக்கா எங்களெல்லாம் வர சொன்ன, சொல்லுக்கா, இது முக்கியமான விஷயமா, காலங்காத்தால வர சொல்லியிருக்கே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு முக்கியமான விஷயம்தான், வர சொன்னது காரணம் உன் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, இது இவங்க நாலு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்ல நாலு பேர் வந்துட்டு முழிக்கிறாங்க மருமகள்கள். அப்போ வந்துட்டு ஹேமா சொல்கிறாங்க, அத்தை எனக்கு தெரிஞ்சு போச்சு அந்த நகை பற்றின விஷயம் தானே அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே ஹேமா, நீ மட்டும்தான் இதில் ஆர்வமாக இருக்க, எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல மற்ற மூணு பேருமே அமைதியாக பார்த்துட்டு இருக்காங்க. ஹேமா சொல்கிறது சரிதான், நான் அதுக்குரிய ரிசல்ட்டை தான் சொல்ல போகிறேன், யார் இந்த இடத்துல இப்போ லீடிங்கில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் யார் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஆவலாக இருக்கு. அது வேற யாரும் கிடையாது, இந்திரா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ராகினி, இந்த பக்கம் கதிர், ஹேமா எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஆனால் சுபா, காவியா, ராமச்சந்திரன் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஜெயா, நீ நல்ல முடிவு தான் எடுத்திருக்க, இங்கே பாருமா இந்திரா, என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன் என்னோட வாழ்த்துக்கள், நீ இந்த நகை வாங்குறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தகுதியான ஆளுதாம்மா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இந்த திக்கா சுபா காவியா சொல்கிறாங்க, ஏ வாழ்த்துக்கள் டி, நான் தான் சொன்னேன்ல நீ தான் வந்துட்டு வின் பண்ணுவேன்னு, ஏன்னா இது உன்னோட உழைப்பு கிடைச்ச பரிசு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹேமா மட்டும் அப்செட்டாகவே நின்றுட்டு இருக்காங்க. டே என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கதிரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த திக்கம் வந்துட்டு ராமச்சந்திரன் வாழ்த்து மழையா பொழிஞ்சிட்டு இருக்காரு. அதுங்களே வந்துட்டு ஜெயா சொல்றாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் இவ லீடிங்ல இருக்கான்னு தானே சொன்னேன், இவ வந்துட்டு இப்பயே ஜெயிச்சிட்டான்னு சொல்லி சொல்லவே இல்லையே, அதுங்களே நீங்க அவசரப்பட்டா எப்படி அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இங்கிட்ட வந்துட்டு ராகினி சொல்றாங்க, அக்கா நான் ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டேயே, அப்படி இவ லீடிங்ல இருக்கிற அளவுக்கு அப்படி என்ன செஞ்சான்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கலாமா, இவளும் மற்றவங்க மாதிரி எல்லாரும் சாதாரண வேலை தானே பார்த்துட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, என்னடி பேசிட்டு இருக்க நீ, அவளுக்கு வெளியிலே அவ்வளோ பொறுப்பு இருக்கு, அதெல்லாம் தாண்டி நான் சொன்னன்ற ஒரு காரணத்துக்காக வீட்லையும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நின்று அந்த பிரச்சனையை எடுத்து போட்டு தான் தலையில போட்டு அதுக்குரிய தீர்வை கொண்டு வந்தா, இதற்கெல்லாம் மீறி வந்துட்டு அவள் வேற ஏதாவது பண்ணணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கும் பார்த்துக்கோக்கா, எனக்கு என்னமோ இவங்க எல்லாரும் சேர்ந்து விட்டு கொடுக்குற மாதிரி தோணுதுக்கா அப்படின்ற மாதிரி சுபாவையும் காவியாவையும் வந்துட்டு சொல்றாங்க. ஹேமா கூட இன்ட்ரெஸ்டாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கா, இவங்க தான்க்கா அப்படி தெரியவே இல்லை அப்படின்னதும் ஜெயா சொல்கிறாங்க, என்ன சுபா காவியா, நான் உங்ககிட்ட இருந்து இன்னும் எதிர்பார்க்குறேன், நீங்கள் வந்துட்டு விட்டு கொடுத்து தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஐயோ அத்தை நாங்கள் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ணலை, எங்களால் முடிஞ்சதையும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ஹேமாவை கூட நான் ஒரு வகையில் எடுத்துக்கிடுவேன், ஆனால் நீங்கள் எதுலேயுமே இன்வால்மெண்ட்டாக இருக்கிற மாதிரியே தெரியவே இல்லையே, பார்த்துக்கோங்க இன்னும் நாலு நாள் இருக்குது, அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வந்துட்டு நான் வெற்றி யார் பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்பேன், அது வரைக்கும் உங்களுக்கு சான்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே யார் வேணால் அவங்க மூணு பேர்த்தில் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்கா உண்மைதானக்கா அப்படின்னதும், ஆமாம் இவங்க மூணு பேர்த்தில் நான் யாரை வேணால் வெற்றி பெற்றாங்கன்னு அறிவிப்பேன், ஆனால் அதுக்கு இவங்களால முடிஞ்சதை பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹேமா வந்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க, இந்த தடவை நம்ம வந்துட்டு விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே வந்துட்டு நம்மள யாரையாவது சொல்லுவாங்களா, இல்லைனா இவங்க தான் வெற்றி பெற்றாங்கன்னு முடிவிச்சுட்டு வச்சுட்டு அத்தை வந்துட்டு இப்படி சொல்லிட்டு இருக்காங்களான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி மனசில் யோசிச்சுக்கிட்டு இருக்க ஜெயா ராமச்சந்திரன் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சுபா, காவியா, இந்திராலாம் பயங்கர ஹாப்பியாக வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராகினியும் கதிரும், இந்த என்னடா இப்படி ஆயிடுச்சு, இங்கே பாரு ஒழுங்கா உன் பொண்டாட்டிக்கிட்ட உட்காந்து பேசு, அவளை வந்துட்டு ஜெயிக்க வைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணு, நான் வந்துட்டு அதுக்கிடையில ஹேமாவை டெஸ்ட் பண்ண விட்டு ஏதாவது பண்ண வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் போகிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு காவியா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு கதிர் போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, குழந்தை ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வைக்கங்க அப்படின்றாங்க. என்ன காமெடியா, நீ எதுக்கு பெஸ்ட் மருமகளுக்கு வந்துட்டு லீடிங்காக இல்லை, உன் தங்கச்சி தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, அதான் இந்திரா இருக்கால அப்படின்னு சொல்லுது. சும்மா இந்திரா இந்திரான்னு சொல்லி சிரிக்காத, எனக்கு பார்க்கும்போதே கடுப்பா இருக்கு, நீ வந்துட்டு உன்னால முடிஞ்சதெல்லாம் பண்ணு, அப்போ அம்மா சொல்ற மாதிரி நீங்க என்ன விட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்ல, என்னங்க பேசுறீங்க நீங்க, அத்தை சொன்னதை கவனிச்சிங்களா, நாங்களும் எங்களால் முடிஞ்சதை பண்றோம், நான் எதுக்குங்க தேவையில்லாம விட்டு கொடுக்க போறேன், அது முற்றிலும் அவளோட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு தான், அவள் வெளியிலையும் பார்த்துட்டு உள்ளே வீட்டில் பார்த்துட்டு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறா தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது, நீ ஜெயிச்சாதான் எனக்கு கெத்தா இருக்கும், அது மட்டும் கிடையாது அந்த இந்திராவும் ரோஷினியும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணி மாட்டி விட்டாங்கன்னு சொல்லி சொன்னல, அதை நீ நம்பவே இல்லையே, அதுக்கு வந்துட்டு ஒரு பலமான ஆதாரம் எனக்கு கிடைச்சிருக்கு, அது மட்டும் என் கைக்கு வரட்டும், அப்புறம் நான் அவளை உண்டு இல்லைன்னு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விறுவிறுன்னு கிளம்பிற காவியா மட்டும் ஏன் தான் இவர் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில இருக்க, இதெல்லாம் வந்துட்டு இந்திரா கேட்டுட்டு தான் இருக்காங்க, ஏன் இவர் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு ஹேமா, காவியா, சுபா எல்லாருமே ஒரு மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹேமா வந்துட்டு ரொம்ப அப்செட்டாக இருப்பா, நம்ம அவளை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரியே ஹேமா அங்கே பொருட்கள்லாம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்க வெற்றி வந்துட்டு ஏன் இப்படி பண்ணுற அப்படின்றாங்க. பார்த்தீங்களா உங்கள் அம்மாவுக்கு அந்த என்னை பிடிக்கலன்னு அடிக்கடி சொல்லியிருக்கேன், நம்புனீங்களா பாருங்க, என்னை வந்துட்டு லீடிங்கில் கூட இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க, எனக்கு அந்த நெக்லஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ஐயோ ஒரு உப்பு இல்லாத காப்பி ஓட்டு இவ ஒன்று அக்க போர் இருக்கே, கேட்டால் பெஸ்ட்டு மருமக வேணுன்றுவா அப்படின்ற மாதிரி வெற்றி மனசில் நினைக்க, என்ன முழிச்சிட்டு இருக்கீங்க, போச்சு போச்சு இந்திராக்கு தான் அந்த பரிசு, எல்லாருமே கூட்டமாக சேர்ந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னதும் கொஞ்சம் அமைதியாரு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல கதவு தட்டுற சவுண்டு கேட்குது, அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு திறந்தா இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க. அங்கே அத்தை பேசும்போதே உங்க முகம் க மாறினதை கவனிச்சேன், இப்படிலாம் நினைக்காதீங்கக்கா, யார் ஜெயிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா, ஒழுங்கா இங்கேருந்து போயிருங்க, உங்களால நான் நம்பவே மாட்டேன், அந்த பெஸ்ட் மருமக நீங்களா தான் நினைக்கிறீங்க, நீங்கள் வேணா இந்த இந்திராவை நம்பி ஏற ஏமாறுங்க, நான் ஏமாற மாட்டேன், ஒழுங்கா என் கண்ணு முன்னாடி நிற்காதுங்க, போயிருங்க அப்படின்னு சொல்லிடு இவங்க மூணு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க சோகமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு. வெற்றி வந்துட்டு ஏன் ஹேமா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேமாவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹேமா மட்டும் ஒரு மாதிரி வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கிட்ட சுபா, ராகினி, காவியா எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க, இவன் ஏன் இப்படி மாறிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி விடுங்க அவங்களுக்கு கோவம் இருக்கும்ல அதனால தான் இப்படி இருக்காங்க, கூடிய சீக்கிரம் சரியாயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை ஹேமா போகிற பக்கம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கா, வயிற்றுல வேற குழந்தை வேற இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.